ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெஜிடபிளெல்லாம் சேர்த்தி ஒரு சூப்பரான veg roll இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. lunch box எப்பவுமே காலியாக தான் வரும். வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்யறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் கால் ஸ்பூன் சோம்பும் ஜீரகமும் சேர்த்துக்குங்க. இந்த ரெண்டும் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் சேர்த்திங்கன்னா பார்க்குறக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிடும்போது கடித்து சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த veg roll ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண கேரட் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெஜிடபிளெல்லாம் இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணும்போது கடித்து சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. அதுக்கப்புறம் முட்டைக்கோசு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறம் நீல வாக்கில் கட் பண்ண கேப்சிகம், நீங்கள் எந்த கலர் வேணால் சேர்த்துக்கலாம். நான் க்ரீன் கலர் கேப்சிகம் நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்குங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்க்கும்போது நல்லா ஃப்ளேவராகவும் மணமாகவும் இருக்கும். நல்லா வதக்கி விடுங்க எல்லாம் சேர்ந்ததுக்கப்புறம். அதுக்கப்புறம் நான் ஒரு பொட்டேட்டோவில் பாதி எடுத்து இந்த மாதிரி நீல வாக்கில் துருவி எடுத்திருக்கேன். பெரிய ஸ்லைஸ் துருவுற ஓட்டை இருக்கும்ல, அதில் துருவுனிங்கன்னா இந்த மாதிரி நீட்ட நீட்டமாக பெருசாக வரும். அதில் துருவிட்டு சேர்த்து மறுபடி ஒரு தக்காளி பழத்தை பாதியை கட் பண்ணிவிட்டு அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தக்காளி பழம் இந்த வெஜிடபிள் எல்லாம் நல்லா வதங்குறதுக்கு ஒரு ஸ்பூன் உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடுங்க. எல்லாம் நல்லா வதங்கி வர்றதுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வேக விடலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறம் தக்காளி இந்த வெஜிடபிள் எல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதங்கி வந்துருச்சு. இதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கரம் மசாலாவும் கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நான் சோயா சாஸ் ஒரு ஸ்பூன் சேர்த்துறேன். உங்கள்கிட்ட சோயா சாஸ் இல்லை டொமேட்டோ சாஸ் இந்த ரெண்டில் எது இருந்தாலும் அதில் ஒன்று சேர்த்துக்குங்க. ரெண்டு இல்லைன்னா கூட ஸ்கிப் பண்ணிடலாம். எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறம் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கடைசியாக உங்கள்கிட்ட கொத்தமல்லி தழை இருந்துச்சுன்னா தூவி அடுப்பு ஆஃப் பண்ணி அப்படியே விட்டுருங்க. அடுத்தது நம்ம சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிட்டு வந்து அதுக்கப்புறம் இந்த ஃபில்லிங்கை அதில் வச்சு சூப்பராக சர்வ் பண்ணிக்கலாம். இதுக்கு இந்த சப்பாத்தி செய்கிறதுக்கு நான் ஒரு பவுல் கோதுமை மாவும் ஒரு பவுல் மைதா மாவும் சேர்த்துருக்கேன். நீங்கள் வெறுமனே கோதுமை மாவு மட்டும் சேர்த்தாங்க கூட இந்த சப்பாத்தி ரோல் நல்லா தாங்க வரும். ஆனால் மைதா மாவு சேர்க்கும் போது இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக நல்லாயிருக்கும். ரெண்டு மாவையும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நான் எடுத்துருக்கிற அளவில் நாலு சப்பாத்தி ரோல் செய்யலாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் விட்டு பிசையும் போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வருங்க. இந்த மாதிரி ஒரு விஸ்கை வச்சு எண்ணெய் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்குங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி விட்டு சப்பாத்தி பதத்துக்கு இந்த மாவுகளை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு மாவை சப்பாத்தி பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி விட்டுட்டேன். இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு நீங்கள் எப்பவும் போல் செய்கிற சப்பாத்தி பதத்துக்கு மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்துக்குங்க. பாருங்கள், மாவை நல்லா நான் பிசைஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேன். கடைசியாக நல்லா அமுத்தி அமுத்தி விட்டு லைட்டாக மேலே ஆயில் அப்ளை பண்ணி மூடி வச்சிடலாம். நான் எடுத்துருக்கிற ரெண்டு பவுல் மாவுக்கு நாலு சப்பாத்தி, பெரிய சைஸில் நாலு சப்பாத்தி வருங்க. மேலே லைட்டாக ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு அப்ளை பண்ணி அப்படியே மூடி போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. பத்து நிமிஷம் ஊறினா போதுங்க, சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக வந்துடும். இந்த மாதிரி மேலேயும் லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு அப்படியே விட்டுருங்க. மாவு நல்லா ஊறி வரட்டும். பாருங்கள், பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் மாவு நல்லா சாஃப்டாகி வந்துருச்சு. இதுக்கப்புறம் நம்மளுக்கு வேணுங்கிற சைஸ்க்கு மாவை உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கலாம். நான் பெரிய சப்பாத்தி செய்கிறங்காட்டி பெரிய சைஸ் உருண்டை பிடிக்கிறேன். உங்களுக்கு குழந்தைகளுக்கு சின்ன சைஸில் கொடுத்து விடுறீங்கன்னா சின்ன சைஸாக மாவை உருட்டி சப்பாத்தியை செஞ்சு வச்சுக்கோங்க. நான் இந்த சைஸில் உருட்டி எடுத்துக்கிறேன். இந்த சைஸில் உருட்டும் போது எனக்கு நாலு உருண்டை வந்துச்சு. பாருங்கள், மீதி உள்ள மாவையும் நான் உருட்டிட்டு காட்டுறேன். அவ்வளோதாங்க, மாவை நல்லா உருட்டியாச்சு. இதுக்கப்புறம் எண்ணெய் அப்ளை பண்ணி மாவை நல்லா சப்பாத்தி பதத்துக்கு தேய்ச்சி எடுத்துட வேண்டியதான். ஃபஸ்ட்டு லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மேலே வரமாவு தூவி தூவி சப்பாத்தியை நல்லா பெரிய சைஸுக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்குங்க. நம்ம நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்த சப்பாத்தியை இந்த மாதிரி வரமாவு தூவி தூவி நல்லா சூப்பராக தேய்ச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப மெல்லிசாக தேய்க்க வேண்டாங்க. பாருங்கள், சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக தேய்ச்சாச்சு. இந்த சைஸ் திக்னஸ் இருந்தால் போதுங்க, ரொம்ப திக்னஸ் வேண்டாம். அவ்வளோதாங்க, மீதி உள்ள இந்த மாதிரி தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். பாருங்கள், எல்லாமே ஒரே திக்னஸாக நான் தேய்ச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். அவ்வளோதாங்க. இனி சப்பாத்தியை சுட்டு எடுத்துடலாம். அதுக்கு அடுப்பில் சப்பாத்தி கல் வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஆயில் எதுவும் அப்ளை பண்ண வேண்டாம். நம்ம தேய்ச்சி வச்சுருந்த சப்பாத்தியை இந்த கல்லில் போட்டுட்டு லைட்டாக ஒரு கால் ஸ்பூன் எண்ணெய் விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் சப்பாத்தியை திருப்பி போடுங்க. இந்த மாதிரி போடும்போது சப்பாத்தி நல்லா உப்பி வரும். பாருங்கள், நல்லா உப்பி வருது. இதுக்கப்புறம் திருப்பி விட்டு எல்லா பக்கம் வெந்ததுக்கப்புறம் சப்பாத்தியை எடுத்துருங்க. பாருங்கள், சப்பாத்தி சூப்பர் சாஃப்டாக எப்படி மெது மெதுன்னு சப்பாத்தி வந்திருக்குன்னு பாருங்கள். இதே மாதிரி மீதி உள்ளத்தையும் நான் சுட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன். நம்மளோட சப்பாத்தி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள் எப்படி சாஃப்டாக இருக்குன்னு நம்மளோட சப்பாத்தி. அவ்வளோதாங்க. இனி நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற ஃபில்லிங்கை இது மேலே அப்படியே வச்சு சூப்பராக சர்வ் பண்ண வேண்டியது தான். ஃபஸ்ட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம்ல வெஜிடபிள் ஃபில்லிங், அதை இது மாதிரி லைனாக அப்ளை பண்ணிக்கோங்க. நல்லா கேப்சிகம், கேபேஜ், பொட்டேட்டோ எல்லாம் சேர்த்து அதுக்கப்புறம் ராவாக கட் பண்ண நீல வாக்கில் கட் பண்ண வெங்காயத்தையும் கேரட்டையும் சேர்த்து கொத்தமல்லி இலைகள் தூவி அப்படியே உருட்டி கொடுத்தீங்கன்னா குழந்தைய விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸ் இனி எப்பவுமே காலியாக தான் வரும். இந்த மாதிரி குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும். அவங்களோட லஞ்ச் பாக்ஸு, பிரேக்ஃபாஸ்ட் பாக்ஸ் எல்லாமே சூப்பராக காலியாகி வந்துருங்க. ஈவினிங் டைம் ஸ்நாக்ஸாக கூட செஞ்சு கொடுங்க. ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.